அன்புடைய XLENT TV நேயர்களுக்கு ராம்ஜியின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு திரிசூலத்தினுடைய மகிமையும் பொருள் விளக்கமும் நமக்கு என்ன பாடம் சொல்லிக் கொடுக்குது அப்படிங்கிறத மட்டும் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்கலாம். ஏற்கனவே நம்ம வேலினுடைய பொருள் விளக்கத்தை கொடுத்துருக்கோம், இதுக்கு முந்தைய டிவியில் கொடுத்துருக்கோம். சூலாயுதமானது நம்ம இந்து மதத்துல கடவுள்கள் கையில அது நிறையாவே நாம பார்த்திருப்போம். சிவன் கையில பார்த்திருக்கோம், பார்வதி கையில பார்த்திருப்போம், பார்வதி அவதாரம் எடுத்த பத்ரகாளி கையிலையும் அதை நம்ம பார்த்திருக்கோம், கருப்பசாமி கையிலையும் நம்ம பார்த்திருக்கோம். கோயிலில் போய் நம்ம சூலாயுதத்தில் ஒரு எலுமிச்சம்பழத்தை குத்தி வைக்கிறது நம்மளுடைய நடைமுறையிலையும் இருக்கு. இந்த சூலாயுதத்தினுடைய பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, படைத்தல், காத்தல், அழித்தல். முதல் பொருளானது பகவான்கிட்ட இருந்து தான் நமக்கு கிடைக்குது. காக்கிற கடவுளும் அழிக்கும் கடவுளும் அழித்தல், படைத்தல் ஆகிய முத்தொழில் செய்யும் நம்முடைய கடவுள்களுடைய சின்னமாகவும் வேலாயுதம் விளங்குது. அடுத்து நடைமுறையில நாம இன்னொரு பொருள் விளக்கமும் அது இருக்கு. சத்வம், ரஜோ, தமோ அப்படிங்கிற சான்ஸ்கிரிட் வேர்ட்ல அதனுடைய பொருளை சொல்றாங்க. சத்வம் அப்படிங்கிறது ஒரு சிலருடைய பிறவி பயன் பார்த்தோம்னா எப்பயுமே அமைதியாவே இருப்பாங்க. அவங்கள நாம சோம்பேறின்னு சொல்லிட முடியாது. நம்ம என்ன பேசினாலும் அவங்க ஒரு வார்த்தையில பதில் சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த நிலையில இருக்கிறவங்கள சத்துவம் அப்படின்றோம். அடுத்து ரஜோ அப்படிங்கிறது என்னைய மாதிரி, அடியன மாதிரி எப்பயும் துடிப்போட இருந்துகிட்டு ஒரு செயலை முனைந்து செய்தே முடித்து ஆகணும் அப்படிங்கிற ஒரு வேகத்தோட இருப்பாங்க. அதை நம்ம சத்துவம் அப்படிங்கிறோம், சாரி ரஜோங்கிறோம். அடுத்து தமோ. இந்த தமோங்கிற சொல்லினுடைய விளக்கம், இது சான்ஸ்கிரிட் சொல்லுகள். இதனுடைய விளக்கம், எப்ப நாம என்ன சொன்னாலும் சரி, தூங்குறவனை எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்ப முடியாது. அந்த மாதிரி எப்பயுமே இவங்ககிட்ட சோம்பல் இருந்துகிட்டே இருக்கும். நாம ஏதாவது சொல்லிட்டே இருந்தோம்னாலும் அவங்க என்ன செய்யறாங்களோ அதை தான் செஞ்சுட்டே இருப்பாங்க. அப்படிங்கிற இந்த மூன்று குணத்தையும் குறிக்கக்கூடியது இந்த திரிசூலத்தினுடைய விளக்கமாகவும் சொல்லப்படுது. அடுத்த திரிசூலத்தினுடைய விளக்கம் சிந்தனை, குறை, நிறை.
நாம எந்த ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடியும் சிந்திக்கணும். அந்த சிந்தனையோட சேர்ந்து நம்ம கிட்ட என்ன குறைகள் இருக்குங்கிறத நாமளே தெரிஞ்சுக்கணும். இன்னொருத்தர்கிட்ட ஆலோசனை கேட்கணும்னா அந்த ஆலோசனையிலிருந்து நிறைவை மட்டும் எடுத்துக்கிறணும். சிந்தனை, நிறை, குறை, இந்த மூன்று குணத்தையும் திரிசூலம் நமக்கு சொல்லி கொடுக்குதுங்க. முக்கியமா இப்ப நம்ம நடப்புல பார்த்துட்டு இருக்கிறது சிக்னல்ல பார்ப்போம். நில், கவனி, செல் அப்படிம்பாங்க. சிக்னல்ல ரெட் சிக்னல் போட்டோன்னு நின்னுறணும். கவனிக்கிறது எல்லோ சிக்னல் போட்டுருவாங்க. பச்சை சிக்னல் போட்டோன்னு கிளம்ப ஆரம்பிச்சிடணும். இப்படிதான் எந்த ஒரு விஷயத்தை நாம செய்யறதுக்கு முன்னாடி நின்று நல்லா தியானிச்சு யோசிக்கணும். அதுக்கு அடுத்து அதுக்கான ஆயத்த வேலையை செய்யறது தான் அந்த கவனிக்கிறது. நம்ம அந்த வேலையை எப்படி செய்ய போறோங்கிறத கவனத்தோட கவனிச்சு செய்யறது. அடுத்தது புறப்படுறது, அந்த வேலையை செய்யறதுக்கு தயாராகிறது. இப்படியான பொருள் விளக்கத்தை நமக்கு இந்த திரிசூலமானது சொல்லி கொடுக்குது. நாம் என்ன நினைச்சிடுறோம், இந்து கடவுள்கள் கையில எல்லாத்துக்கும் சூலாயுதமும் வேலும் அம்புமா வச்சிருக்காங்க, இதெல்லாம் கொடூரமான தெய்வங்கள், இது என்ன சாமி கையிலேயே ஆயுதங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறத மொட்டையா நாம நினைச்சுக்கிறோம். சரியான குருக்கள் நமக்கு கிடைக்கலன்னு அர்த்தம், அல்லது சரியான பாடகர் நம்மளை படிக்கலைன்னு அர்த்தம். மேற்கண்ட சிந்தனை இருந்துச்சுன்னா அவங்க அந்த சிந்தனையை இந்த பதிவை பார்த்துட்டு மாத்திக்கங்க. இதெல்லாம் இறைவனுடைய கையில இருக்கிறதுக்கான 1000 அர்த்தங்கள் இருக்கு. எப்படி இறைவனை 1000 பேர்ல நம்ம வச்சு கூப்பிடுறோமோ அந்த மாதிரி 1000 அர்த்தங்கள் ஒரு சொல்லுக்கு இருக்கு, இறைவன் கையில இருக்கிற பொருள்களுக்கும் இருக்கு. இந்த இறைவன் நம்ம சொல்லிட்டு இருக்கிற விஷயம் எல்லாமே இந்த பிரபஞ்ச சக்திகளை தான் சொல்றோம், மதம் சார்ந்தது அல்ல. ஏற்கனவே வேல் பகுதியை பத்தி பார்த்தோம், அதுவும் மதம் சார்ந்த அல்ல. இப்ப நம்ம சூலாயுதத்தை பத்தி பார்க்கிறோம், இதுவும் மதம் சார்ந்த பதிவு அல்ல. எல்லா மதத்தினரும் தெய்வம் ஒண்ணுதான். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஆன்மாங்கிறது ஒண்ணுதான். உருவங்கள் வேறுபடலாம், தேசங்கள் எத்தனை வேணும்னாலும் இருக்கலாம். அங்க குட்டையா இருக்கான், இங்க நெட்டையா இருக்கான், அங்க வெள்ளையா இருக்கான், அங்க கருப்பா இருக்காங்கிறதுல வேணா வித்தியாசப்படலாம். உள்ள இருக்க ஆன்மாவானது ஒரே ஒரு விஷயத்தை தான் நமக்கு கற்பிக்கும். அது இந்த நம்ம இயற்கையை பாதுகாத்தல் மூலமா, இந்த இயற்கை நமக்கு இந்த பிரபஞ்சம் என்ன சொல்லுதுங்கிறத தெரிஞ்சுக்கிறதன் மூலமா நாம அறிஞ்சுக்கலாம். இன்றைய இந்த சிந்தனை இத்தோட நிறைவு பெறுது. அடுத்த சிந்தனையில உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இன்றைய ராம்ஜி சிந்தனையில நம்ம இந்த திரிசூலத்தினுடைய பண்புகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம்.
மதம் சார்ந்தது அல்ல அப்படிங்கிறத மட்டும் குறிப்பா தெரிஞ்சுக்கங்க. அதுல இருக்கிற பொருள் விளக்கத்தை மட்டும் நீங்க எடுத்து செயல்பட ஆரம்பிச்சுக்கோங்க. இதை பார்த்த XLENT TV நேயர்களுக்கு நன்றி. இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க குறை நிறைகளை பதிவு பண்ணுங்க. நன்றி.